What is it like to be a student in Sri Lanka?
இலங்கையில் தொடரும் மோசமான வானிலை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மேலும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மார்ச் பத்தாம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தல், நிமல் புஞ்சிஹேவா அறிவிப்பு. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மார்ச் பத்தாம் தேதிக்கு முன்னர் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயத்தை தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கான அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு கோரல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் எதிர்வரும் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். கல்விக்காக உதவிடுங்கள். வறுமையை காரணம் காட்டி யாரும் பாடசாலையிலிருந்து இடைவிலகல் செய்யக்கூடாது என்பதற்கான முயற்சியை எமது Ceylon Voice ஊடகம் முன்னெடுக்க உள்ளது. இதற்கான உங்களின் பரிபூரண ஆதரவை தாருங்கள். பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களின் விலைகள் மூன்று மடங்கு உயர்ந்துள்ளதாக விற்பனை செய்யும் மொத்த வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். எண்பது பக்கங்களை கொண்ட ஒற்றை ரூல் கொப்பியின் விலை முன்பு ஐம்பத்தி ஐந்து ரூபாவாகவும் தற்போது நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. நூற்றி எண்பது பக்கங்களை கொண்ட கொப்பியின் விலை இருநூற்றி எழுபது ரூபாய். எண்பது பக்கங்களை கொண்ட ஒற்றை ரூல் கொப்பியின் விலை முன்பு ஐம்பத்தி ஐந்து ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டது. தற்போது நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நூற்றி எண்பது பக்கங்களை கொண்ட கொப்பியின் விலை இருநூற்றி எழுபது ரூபாவாகவும் எண்பது பக்கங்களை கொண்ட சிஆர் புத்தகத்தின் விலை ரூபாய் நூற்றி அறுபதிலிருந்து முன்னூற்றி இருபதாக அதிகரித்திருக்கின்றது. பத்து ரூபாவாக இருந்த அலிரப்பர் தற்போது நாற்பது ரூபாவாகவும் கலர் பெட்டியின் விலை எழுபது ரூபாவிலிருந்து நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாவாகவும் அதிகரித்திருக்கின்றது. பத்து ரூபாவாக இருந்த பேனாவின் விலை முப்பது ரூபாவாகவும் இவ்வாறு பாடசாலை உபகரணங்களின் பொருட்கள் அதிகரித்து வருகின்றன. அதன்படி புத்தகங்களின் விலை பக்க அளவை பொறுத்து நூறு ரூபாவுக்கு மேல் அதிகரித்துள்ளது. மேலும் ஆயிரத்து ஐநூறு ரூபாவாக இருந்த ஒரு ஜோடி காலணி தற்போது மூவாயிரம் ரூபாவை தாண்டி இருக்கின்றது. இதேவேளை பாடசாலை பையொன்றின் விலையும் ஆயிரம் ரூபாவிலிருந்து மூவாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. எனவே எமது ஊடகத்தினால் வறுமையில் உள்ள குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்காக பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொடுக்க எங்களோடு சேர்ந்து உங்களால் முடிந்த சில உதவிகளையும் செய்திடுங்கள்.
மேலதிக தொடர்பு கொள்ள முன்னால் தெரியும் தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக அவசரமாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உதவி செய்ய நினைக்கும் நல்ல மனிதர்களுக்கும் ஷேர் செய்து உதவிடுங்கள்.
ஒரு பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். அதாவது தற்போது டிசம்பர் மாதம் வருட இறுதி என்பதால் பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் வகுப்பு பெறக்கூடிய, அதாவது அடுத்த வகுப்புக்கு செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பல வறுமைப்பட்ட மாணவர்களுக்கான, அதாவது பாடசாலைக்கு செல்லக்கூடிய உபகரணங்களை எங்களால் முடிந்ததை நாங்கள் பெற்றுக்கொள்ள பெற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதுபோல உங்களால் முடிந்த உதவிகளை செய்து எங்களோடு சேர்ந்து, அதாவது அதிகமான மாணவர்களுக்கு அந்த சேவையினை செய்வதற்கு உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவி தொகையினை தந்து உதவி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நிறைய மாணவர்கள் வறுமை கோட்டின் காரணமாக பாடசாலைக்கு செல்ல முடியாமல், அதாவது இந்த தற்போதைய விலையேற்றம் காரணமாக பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் காரணமாக நிறைய மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதை விடுத்து, அதாவது வேலைகளுக்கு செல்லக்கூடிய இன்னும் இன்னும் வேலை வேற வேலைகள் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. அதை தடுக்கும் முகமாக இம்முடைய ஊடகத்தினாலும் ஒரு சிறிய உதவி ஒரு குறிப்பிட்ட மாணவர்களுக்கு வேண்டி நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். அதுபோல உங்களால் முடிந்ததை நீங்கள் எங்களுக்கு அந்த அல்லது பணமாகவோ அல்லது பொருளாகவோ எவ்வாறு தந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். முன்னால் தெரியும் இந்த தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக அவசரமாக தொடர்பு கொண்டு அந்த வறுமை கோட்டின் கீழுள்ள மாணவர்களின் கல்விக்காக உதவி உதவி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.